எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
அந்த அம்மா மேல கொலை கேஸ் இருக்கு. அதிமுகவினரை மிரள வைக்கும் பெண். tiruvannamalai யில் தொடரும் பரபரப்பு. அந்த அம்மா மேல கொலை வழக்கு இருக்கு. கைதாகி சிறைக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. நீதிமன்றத்திலும் வழக்கு இருக்கு. அப்படிப்பட்ட அந்த அம்மாவை கட்சியின் பொதுக்கூட்ட மேடையில் எப்படி உட்கார வைக்கலாம் என tiruvannamalai மாவட்ட அதிமுக பிரமுகர்களும் ரத்தத்தின் ரத்தங்களும் மிரட்சியாக கேட்கிறார்கள். யார் அந்த பெண்மணி? tiruvannamalai அதிமுக நகர செயலாளராக பல ஆண்டுகள் இருந்தவர் kanakaraj. கவுன்சிலராகவும் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவராகவும் கூட இருந்திருக்கிறார். கட்ட பஞ்சாயத்து, ரியல் எஸ்டேட் என நகரத்தில் டானாக வலம் வந்தவர் kanakaraj. அவருக்கும் திமுகவில் இருந்த பங்க் பாபுவுக்கும் ஏற்பட்ட பகையால் 2017ஆம் ஆண்டு கனகராஜை வெட்டி படுகொலை செய்தார் பங்க் பாபு. அப்போது kanakaraj மனைவி ஞான சௌந்தரி கை குழந்தையுடன் இருந்தார். kanakaraj ஆதரவாளர்கள் சிலர் இதற்கு பழிக்கு பழி வாங்குவோம் என சபதம் எடுத்தனர். இந்த நிலையில் கடந்த 2020 டிசம்பரில் பட்ட பகலில் பங்க் பாபுவும் படுகொலை செய்யப்பட்டார். அந்த கொலை வழக்கில் kanakaraj மனைவி ஞான சௌந்தரியை முதல் குற்றவாளி என கைது செய்து சிறையில் அடைத்தது போலீஸ். அப்படிப்பட்ட ஞான சௌந்தரியை கடந்த 17ஆம் தேதி tiruvannamalai நகரில் நடைபெற்ற அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்ட மேடையில் முதல் வரிசையில் உட்கார வைத்திருக்கிறார்கள். இதுதான் கட்சி தலைமை வரை புகாராக போயிருக்கிறது. இது குறித்து நம்மிடம் பேசிய அதிமுக பிரமுகர்கள், kanakaraj படுகொலை செய்யப்பட்ட பின்பு கொலை செய்த பங்க் பாபு வெளியே வந்து பஞ்சாயத்து செய்ய துவங்கினார். கனகராஜுக்கும் தனக்கும் இடையில் பிரச்சனையாக இருந்த சொத்தை kanakaraj மனைவியை மிரட்டி வாங்கிக் கொண்டு கெத்தாக வலம் வந்த பாபுவை kanakaraj மனைவி பழிக்கு பழி வாங்குவார் என யாரும் எதிர்பார்க்கவில்லை. பங்க் பாபுவை படுகொலை செய்த வழக்கில் kanakaraj மனைவியை போலீஸ் கைது செய்த போது இந்த நகரமே மிரண்டு போய் பார்த்தது. இதன் பின் சிறை, ஜாமீன், ரியல் எஸ்டேட் தொழில் என அமைதியாக இருந்த ஞான சௌந்தரி திடீரென அரசியலுக்குள் வருவார் என யாரும் எதிர்பார்க்கவில்லை. முதலில் ஜே பிறந்த நாளுக்கு அவர் பேனர் வைத்தார். அதன் பின் தொடக்கத்தில் முன்னாள் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி பின்னால் சென்றார். இப்போது tiruvannamalai கிழக்கு மாவட்ட செயலாளர் என்கிற முறையில் ராமச்சந்திரன் பின்னால் நிற்கிறார். 2 வாரங்களுக்கு முன்பு 18வது வார்டில் கட்சி உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்ச்சியையும் ஞான சௌந்தரி நடத்தினார். அதில் மாவட்ட செயலாளர் மற்றும் நகர செயலாளர் செல்வம் போன்றவர்களும் கலந்து கொண்டார்கள். வடக்கு தெற்கு என இருந்த மாவட்ட கழகத்தை நான்காக பிரித்து ராமச்சந்திரனை கிழக்கு மாசேவாக நியமித்த போது கட்சியில் பெரும் எழுச்சி இருந்தது. tiruvannamalai யில் அவர் நடத்திய ஊர்வலம் திமுகவினரை கூட அதிர்ச்சியடைய செய்தது. அமைச்சர் வேலுவை எதிர்த்து அரசியல் செய்ய இவர்தான் சரியான ஆள் என்று நினைத்து தொண்டர்கள் இவர் பின்னால் திரண்டார்கள். ஆனால் அவர் அதனை சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அக்ரியே அமைச்சர் வேலுவை எதிர்த்து எப்போதாவது தான் பேசுவார். கட்சி அலுவலகத்தில் கூட அவர் குறித்து இவர் பேசுவதில்லை. அண்டர் கிரவுண்டில் அமைச்சர் வேலுவுடன் டீலிங் வைத்திருக்கிறாரோ என்கிற சந்தேகத்தில் இவரிடமிருந்து தொண்டர்கள் இப்போது விலகி நிற்கிறார்கள். இதனால் tiruvannamalai மாநகரத்திலேயே இவருக்கு ஆதரவாளர்களே இல்லை. அதனால் தான் இவர் தன் சாதியை சேர்ந்த ஞான சௌந்தரிக்கு முக்கியத்துவம் தருகிறார். அந்த அம்மாவும் கட்சி நிகழ்ச்சிக்கு செலவு செய்கிறார். கட்சிக்காரர்கள் யார் அவர் வீட்டிற்கு சென்றாலும் செலவுக்கு பணம் தந்து அனுப்புகிறார். அவர் பின்னால் 20 இளைஞர்கள் இருக்கிறார்கள். இதுதான் அவரது பலம். அதனை ராமச்சந்திரன் பயன்படுத்திக் கொள்கிறார். கட்சியில் அடிப்படை உறுப்பினராக மட்டும் இருப்பவரை கொலை வழக்கில் சிக்கிய அம்மணியை மேடையில் முன்வரிசையில் உட்கார வைப்பதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்கிறார்கள் ஆதங்கமாய். இது குறித்து மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரனிடம் நாம் கேட்டபோது, அந்த பெண்மணி மீது கொலை குற்றச்சாட்டு உள்ளது தெரியும். அவரை மேடையின் முதல் வரிசையில் திடீரென சங்கர் என்பவர் கொண்டு வந்து உட்கார வைத்து விட்டார். இதற்கு மேல் இப்படி நடந்து கொள்ளக்கூடாது என கண்டித்து சொல்லிவிட்டேன். நான் முழுமையான அரசியல்வாதி. என் பெயரை சமுதாயத்தில் கெடுத்துக்கொள்ள நான் விரும்புவேனா? சாதி பார்க்கிறேன், சாதிக்காரர்களை வளர்த்து விடுகிறேன் என சொல்வது பொய்யானது. நான் சாதி பார்ப்பதில்லை, அனைத்து சாதியினரையும் அரவணைத்தே அரசியல் செய்கிறேன் என்றார் அமைதியாக.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.